தமிழர் வரலாற்றையும் கடவுள் வழிபாட்டு முறையும் பார்த்தாலே முருக வழிபாடு முறை பற்றி நமக்கு தெரிந்துவிடும். உலகிலேயே மிக பழமையான சமயம் என சொல்லப்படும் இந்து சமயம் பல சமயங்களை உள்ளடக்கிய சமயமாக இருக்கிறது. இந்தியாவில் பல கோடி மக்கள் 3000த்திற்கும் மேற்பட்ட தெய்வங்களையும் 4000த்திற்கும் மேற்பட்ட சாதி அமைப்புகளையும் இந்து சமயம் கொண்டுள்ளது. உண்மையாகவே தமிழகத்தில் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே இறந்த பல தெய்வங்கள் இங்கு உள்ளன. சொல்ல போனால் நம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல தெய்வத்தின் கதைகள் அனைத்துமே உண்மையாக வாழ்ந்து மறைந்த மனிதர்களை பற்றித்தான் இருக்கும். ஆக எந்த இடத்தில் புராண கதைகள் கொண்டு வரப்படுகிறதோ அங்கே வடநாட்டின் தாக்கம் இருக்கும். தமிழ்நாட்டில் குன்றுமேல் இருக்கும் குமரனுக்கும் வடநாட்டில் இருக்கும் ஸ்கந்தனுக்கும் பல வித்தியாசம் உண்டு. தமிழ்நாட்டில் மயிலுக்கு மேல் அமர்ந்திருக்கும் முருகனுக்கும் வடநாட்டில் மயில் மேல் அமர்ந்திருக்கும் சுப்பிரமணியன், ஸ்கந்தன், கார்த்திகேயன் பல வரலாறு இருக்கின்றது. முருகன் என்பவன் குறிஞ்சி நில தலைவன். குறிஞ்சி என்றால் மலையும் மலை சார்ந்த இடமும். மலை மேல ஏறி ஏறி அவன் உடம்பு முருகேறி காணப்பட்டது. அவனை மக்கள் முருக்கன் என அழைத்தனர். காலப்போக்கில் அது முருகனாக மாறியது. லெமோரியா கண்டத்தில் வாழ்ந்து வந்தவர்தான் முருகன். லெமோரியா கண்டத்தின் உண்மையான பெயர் இளமை முரியா கண்டம். இதுதான் காலப்போக்கில் லெமோரியா என அழைக்கப்பட்டது. இந்த கண்டம் கடலில் மூழ்க தொடங்கியதை அறிந்த முருகன் சில மக்களை காப்பாற்றி இலங்கையின் தென்பகுதிக்கு சென்றார். அப்போது இலங்கை மலைப்பரப்பில் பறையர்கள் மற்றும் குறவர்கள் இருந்தனர். இதனால் முருகன் அவரது மக்கள் தரைப்பகுதியை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தனர். அந்த மக்களுக்கு முருகனே தலைவரானார். முருகர் தன் மக்களுக்கு எப்படி உணவு அளிப்பது என்று யோசித்து அவருக்கு உதித்ததுதான் உழவு தொழில். உழவு தொழிலை முதல் முதலில் கண்டறிந்தவர் முருகப்பெருமான். பெருமாள் என்ற சொல் வர காரணம், தமிழில் மால் என்றால் கருப்பு, பெருமாள் என்றால் மரியாதையாக அழைப்பது. இன்று கூட நம்மால் பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, பெருமாள், திருமால் என்ற பெயர்களை பார்க்க முடியும். முருகன் கருப்பு நிறத்தை சார்ந்ததாகவே இதன் பொருள். முருகன் உழவு தொழிலை தேர்ந்தெடுத்து உழவு செய்ய அவருக்கு நிலங்கள் தேவைப்பட்டது. சில மரங்களை அழித்து உழவு தொழில் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார் முருகன். ஆனால் அதனை எதிர்த்து குறவர்கள் வந்தார்கள். குறவர் படையும் முருகர் படையும் மோதின. இதில் முருகர் படை வெற்றி பெற்றது. அதற்கான சான்றாக இன்றைக்கும் கூட சில இடங்களில் தெருக்கூத்து பார்க்க முடியும். அதுல முருகர் படையும் குறவர் படையும் சண்டை போடுற மாதிரி காட்சிகள் இருக்கும். இந்த காட்சியை தான் சூரசம்ஹாரம் என்று சொல்லப்படுகிறது. இதனையே பங்குனி உத்திரம் என நாம் கொண்டாடப்படுவதற்கான காரணமாக அமைகிறது. முருகன் இந்த போரில் வெற்றி பெற்று மரங்களை சில உழவுக்காக அழித்து அந்த நிலங்களில் திணைகளை விதைத்தார். மரங்களை அழித்து திணைகளை விதைத்து மக்களுக்கு வாழ்வை மேம்படுத்தும் தினமே இன்றைக்கு கார்த்திகை தீபம் என கொண்டாடப்படுகிறது. இந்த அனைத்து சம்பவமும் நடைபெற்ற இடம் இலங்கையின் தென்பகுதியில் உள்ள கதிர்காமம். கதிர் என்பது திணையை குறிக்கும், காமம் என்பது கிராமத்தை குறிக்கும்.
ஒரு கட்டத்தில் நல்ல விவசாயம் செய்து தானியங்கள் திணைகள் உற்பத்தி செய்து சேமித்து வைத்து உண்ணக்கூடிய நிலைக்கு வளர்ந்தனர் முருகனின் மக்கள். அப்போது முருகனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இவ்வளவு திணை தானியங்கள் வைத்து உண்டு தன்னிறைவு அடைய முடியும் என்றால் ஏன் மற்ற விலங்குகளை துன்புறுத்தி அதனை கொன்று அதன் இறைச்சியை சாப்பிட வேண்டும் என்பதே அவரின் எண்ணம். இப்படி இரக்கம் காட்டியதால் தான் முருகனை கருணையின் அடையாளமாக இன்றும் கருதப்படுகின்றன. ஆனால் முருகனுக்கு இந்த வெஜிடேரியன் முறையை கட்டாயப்படுத்தவில்லை. அதற்கான காரணம், கடவுளான சிவன் மலைப்பகுதியில் வேட்டையாடி உணவு உண்டு வாழ்ந்து வந்தார். அந்த காலத்தில் விவசாயம் இல்லாததால் வேட்டையாடியே உணவை உண்டனர். முருகரோட காலகட்டத்திலையும் மலைவாழ் மக்கள் வேட்டையாடியே உணவு உண்டனர். ஆனால் முருகன் தன் தரைவாழ் மக்களிடம் வேட்டையாடுவதை தவிர்த்து விவசாய முறையில் உணவு உண்போம் என அறிவுறுத்தியிருந்தார். வயல்வெளிகளை உருவாக்க காடுகளை அழிக்க நேர்ந்தது. காடுகளை தீ வச்சுதான் அழித்தார்கள். இரண்டு கற்களை வேகமாக தேய்த்தால் தீ பிடிக்கும்னு நமக்கு தெரியும். இப்படி தேய்ச்சு தீ வந்ததால் தான் தேயி என்ற வார்த்தை தீ என்ற வார்த்தையாக மாறியது. இப்படி தேய்த்து தீ மூட்டுபவர்களை தேய்வன் என அழைத்தனர். காலப்போக்கில் அது தேவன் என்று மாறியது. முருகன் மற்றும் அவருடைய படை வீரர்களை சார்ந்தவர்களையும் தேவன் என்றும் வேட்டையாடுபவர்களை மறவர் என்றும் அழைத்தனர். சாதி என்பது ஒருவர் செய்யும் தொழிலை வைத்தே வந்தது. தமிழர்கள் ஆதி காலத்தில் இயற்கையை தனது கடவுளாக வணங்கினர். பிறகு அதிலிருந்து மேம்பட்டு தங்களை காத்த மக்களையே தெய்வமாக வணங்கினர். நமது ஐந்திணையும் இவ்வாறான தெய்வங்கள் இருக்கின்றன. இதில் குறிஞ்சியின் தலைவனே நமது முருகன். முருகன் கையில் இருக்கும் அந்த வேல் குறிஞ்சி நிலத்தின் வேட்டு ஆயுதம். மயில் குறிஞ்சி நில பறவை. அதே போல் குறிஞ்சி நிலத்தில் உள்ள மக்கள் பாரத்தை தலையில் வைத்து தூக்கி செல்ல முடியாது. அதனால் தோள்களில் மூங்கில் குச்சியை பாரத்தை கட்டி தூக்கி சென்றன. அதுதான் இன்று காவடியானது. முருகன் குறிஞ்சி நிலத்தின் ஆதிகுடி தலைவனாகவும் திணை கடவுளாகவும் இருந்ததால் தான் குறிஞ்சி நிலத்தின் வேல், மயில், காவடி என அனைத்தும் முருகனின் அடையாளமாக மாறிப்போனது. மக்களை காத்து கொண்டிருக்கும் போது அவர் வீரமரணம் அடைந்திருக்க வேண்டும். வீரமரணம் அடைந்தவர்களுக்கு தமிழ் மக்கள் நடுகல் எடுத்து வழிபடுவர். அதேபோல் முருகனுக்கு நடுகல் எடுத்து வணங்கி இருக்க வேண்டும். அதற்கு பிறகு முன்னோர்களைப் போலவே முருகனுக்கு தெய்வமாக வழிபட்டிருக்க வேண்டும். தமிழ் நிலத்தில் பழங்காலத்தில் நடுகல் வழக்கம் தவிர வேற கடவுள் வழிபாடு எதுவும் இல்லை என்பதுதான் மாங்குடி கிழாரின் கருத்து. முருகனையே குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனாகவும் பிறகு தெய்வமாகவும் ஆனார். குறிஞ்சி நிலத்தின் தலைவனை முருகனுக்கு குன்றி இருக்கும் இடமெல்லாம் கோவில் எடுத்து வழிபட்டிருந்தன. தமிழ்நாட்டில் முருகனுக்கென்று அழுத்தம் திருத்தமாக பெரும் குடும்பம் இருக்கிறது. தாயாக கொற்றையும் தந்தையாக சிவனும் இருக்கிறார்கள். இப்படி அழுத்தமாக குடும்ப அமைப்பை கொண்ட முருகனுக்கு வடநாட்டில் பல புராண கதை வழியாக முருகனை உள்ளே இழுத்து இருக்கிறார்கள்.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம் மக்கள் வழிபட்டிருக்க வேண்டும் நம் முருகனை. வேல் எடுத்தவனே, அருள் பொழியவனே, நின் திருப்பாதம் மனதில் நிறைந்தால் எதை என்றாலும் கடக்கலாம். கந்தன் கருணை காண்பதற்கு பூமியில் பிறந்ததே வரமல்லவோ. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை Subscribe செய்யுங்கள்.